பதவியை துஷ்பிரயோகம் செய்த தேசபந்து தென்னகோன் நியமிக்கப்பட்ட விசாரணை குழுவுக்கு ஒத்துழைப்பு வழங்க அறிவுறுத்தல். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெலிகமவில் உள்ள விருந்தகம் ஒன்றுக்கு அருகில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த தேசபந்து தென்னகோன் கடந்த பத்தாம் திகதி பிணையில் விடுவிக்கப்பட்டார். கடந்த ஏப்ரல் பத்தாம் திகதி பிணையில் விடுவிக்கப்பட்ட போது உத்தரவுகளை மீறி தேசபந்து தென்னகோன் நீதிமன்றத்தை அவமதித்ததாக மாத்தறை நீதவான் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அதன்படி, நீதிமன்ற அவமதிப்புக்காக முதல் கட்டத்திலேயே வழக்கு தொடர மாத்தறை நீதிமன்றத்திற்கு அதிகாரம் இல்லாததால் தேசபந்து தென்னகோனுக்கு எதிராக மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய மாத்தறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னகோன் அதிகாரங்களை கடுமையாக துஷ்பிரயோகம் செய்ததை விசாரித்து அறிக்கை அளிக்க நியமிக்கப்பட்ட விசாரணை குழுவின் விசாரணைகளுக்கு உதவ ஒரு காவல்துறை குழுவை பரிந்துரைத்து அனுப்புமாறு பிரதி பொலிஸ்மா அதிபருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை, இந்த குழு நாடாளுமன்றத்தில் கூடிய போது மேலும் எவ்வாறு முன்னேறுவது மற்றும் சம்பந்தப்பட்ட தரப்பினரை எவ்வாறு ஈடுபடுத்துவது என்பது குறித்து முதற்கட்ட கலந்துரையாடல்களை நடத்தியுள்ளது. அதன்படி, எதிர்கால பணிகள் குறித்து முடிவுகளை எடுக்க குழு மீண்டும் வரும் இருபத்தி எட்டாம் திகதியன்று கூடுவதற்கும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த விடயமானது தேசபந்து தொடர்பான விசாரணை மேற்கொள்ள நியமிக்கப்பட்ட குழுவினால் கடிதம் மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் விசாரணை குழுவிற்கு உதவுவதற்காக மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் மற்றும் துணை சொலிசிட்டர் ஜெனரல் ராஜித பெரேரா ஆகியோரையும் சட்டமா அதிபர் நியமித்திருக்கிறார்.